பணத்தின் மாயை. ஒரு கிராமத்தில் சிவகாமி என்ற ஒரு விதவை பெண் தன் மகன் முருகனுடன் வாழ்ந்து வந்தாள். அவர்கள் ஏழ்மையானவர்கள். சிவகாமி அரிசி கடையில் வேலை செய்து கொண்டு மகனை படிக்க வைத்தாள். முருகன் புத்திசாலியாக இருந்தான். ஆனால் பள்ளியில் மற்ற பணக்கார மாணவர்களிடம் அவன் தன்னை தாழ்வாக உணர்ந்தான். ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு புதிய மனிதர் வந்தார். அவர் பெயர் செல்வநாயகம். அவர் ஒரு வியாபாரி. அவன் முருகனின் திறமையைக் கண்டு அவனுக்கு உதவ முன்வந்தார். முருகா, நீ படித்து பெரிய மனிதனாகலாம். நான் உனக்கு பண உதவி செய்கிறேன் என்று சொன்னார். சிவகாமி மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் செல்வநாயகம் ஒரு நிபந்தனை விதித்தார். நீ வெளியூரில் வேலை செய்ய வேண்டும். அங்கே நல்ல சம்பளம் கிடைக்கும் என்று கூறினார். முருகன் சம்மதித்தான். அவன் சென்னைக்கு போனான். சென்னையில் முருகன் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்ய தொடங்கினான். ஆரம்பத்தில் அவன் எளிமையாக இருந்தான். ஆனால் காலப்போக்கில் பணத்தின் மாயை அவனை மாற்றியது. அவன் தன்னை ஒரு பெரிய மனிதன் என்று நினைத்தான். அவன் தன் தாயை மறந்தான். அவளுக்கு பணம் அனுப்புவதை நிறுத்தினான். சிவகாமி கடிதங்கள் எழுதினாள். ஆனால் முருகன் பதிலளிக்கவில்லை. ஒரு நாள் அவள் நோய்வாய்ப்பட்டாள். அப்பொழுது அவன் மகனை நினைத்தாள். ஆனால் முருகன் வரவில்லை. ஒரு நாள் முருகனின் அறையில் திருட்டு நடந்தது. அவனுடைய அனைத்து பணமும் நகைகளும் திருடப்பட்டன. முருகன் தெருவில் நின்று அழுதான். அப்பொழுது ஒரு ஏழை ஆள் அவனிடம் வந்தான். தம்பி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். முருகன் தன் கதையை சொன்னான். அந்த ஏழை மனிதன் அவனை தன் குடிசைக்கு அழைத்து சென்றான். அவனுக்கு உணவு கொடுத்தான். அப்பொழுது முருகன் கேட்டான், உங்களுக்கு எதுவும் இல்லையே, பிறகு எப்படி உதவுகின்றீர்கள்? அந்த மனிதன் புன்னகைத்தான். பணம் இருந்தால் மட்டுமே உதவ முடியுமா? மனிதாபிமானம் தான் முக்கியம் என்றான். அந்த வார்த்தைகள் முருகனின் மனதில் ஈட்டியாய் தைத்தது. அவன் தன் தவறை உணர்ந்தான். உடனே கிராமத்துக்கு ஓடினான். சிவகாமி மரண படுக்கையில் இருந்தாள். முருகன் அவளை கண்டதும் காலில் விழுந்தான். அம்மா, மன்னிக்கவும் என்று அழுதான். சிவகாமி கண்ணீர் விட்டாள். மகனே, பணம் உன்னை மாற்றிவிட்டதா என்று கேட்டாள். முருகன் தலையை குனிந்தான். இனி மாறமாட்டேன் அம்மா என்றான். அன்று முதல் முருகன் தன் தாயுடன் இருந்தான். அவளுக்கு சிகிச்சை செய்து குணப்படுத்தினான். அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். பணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே, அதுவே முழுமையல்ல. அன்பும் மனிதாபிமானமும் தான் உண்மையான செல்வம். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.